ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்கள், அதாவது நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க போறோங்க. அதாவது கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சில கிரகங்கள் சாதகமான இடத்துல இருந்தாலும் மாதக்கோள்கள் சாதகமாக இருக்கிறது அப்படிங்கிறதும் சில விஷயங்கள்ல குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி சாதகமான பலன்களை விழுங்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பட்சத்துல கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பார்த்தோம் அப்படின்னா சாதகமற்ற நிலையில இருக்கிறதுங்க. இதன் காரணமா மே மாதத்துல இருந்து நடந்து வரக்கூடிய இந்த சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய சவால்களை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டங்கள்ல, அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் சில கிரகங்களினுடைய பெயர்ச்சி சாதகமாகவும் குரு பெயர்ச்சி போன்ற சில முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி சாதகமற்ற நிலையிலையும் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல நீங்க என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரப்போகிறது, என்னென்ன விஷயங்களால உங்களுக்கு தேவையில்லாத அவமானங்களும் தேவையில்லாத அவப்பெயரும் குற்றச்சாட்டப்படக்கூடிய சூழ்நிலையும் உருவாக்கி தரப்போகிறது அப்படிங்கிறத பத்தி தெரிந்து நீங்க அதற்கு ஏற்றவாறு திட்டமிட்டு உங்களுடைய வாழ்க்கையை தகவமைத்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில பார்த்தீங்க அப்படின்னா சாதகமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தினுடைய கடைசி இரண்டு வாரங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா குறிப்பிடத்தக்க மாற்றத்தையும் ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்தோம்னா சனியின் மீது குரு பார்வை பதிவதால கடந்த சில மாதங்களோடு ஒப்பிடும் போது கடைசி சில வாரங்கள் தங்களுக்கு அமோகமாக இருக்க பெற்றாலும் சில பல அவமானங்களையும் ஏற்கக்கூடிய சூழ்நிலைகளையும் உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெற்றிருக்கிறது. மேலும் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், எந்த விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிந்து பலன் பெற வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவம்பர் பதினைந்தாம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கால தொடக்கத்துல இருந்து முடிவு வரைக்கும் ஒரு கலவையான பலன்கள் தான் இருக்கும். ஒரு ஏற்ற இறக்கமான நிலைகள் தான் இருக்கக்கூடிய அளவுக்கு கிரக நிலைகள் இருந்து வருதுங்க. அது மட்டும் இல்லாம குரு பகவான் சாதகமான நிலையிலையும் சனி பகவான் சாதகமான நிலையிலையும் இதுவரைக்கும் இருந்திருக்காங்க. அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா நடந்ததற்கு பிறகு கன்னிராசிக்கு சில நெருக்கடிகள் விலகி ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த சில மாதங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து நீங்கள் சந்தித்திருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் ரொம்பவே வந்து சவால்கள், போராட்டங்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நீங்கள் வந்து பிரச்சனைகளை எதிர்கொண்டிருப்பீங்க, மன அழுத்தத்தில் இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கண்டிப்பாக நடந்திருக்கும், நடக்காமல் இருக்க வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகளில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வெளிவர ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்திய நேரம் இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இந்த நிமிஷத்தில் கொஞ்சமாவது கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள்லேருந்து கண்டிப்பாக நீங்கள் வெளி வந்திருப்பீங்க. அதற்குண்டான சூழ்நிலைகளை கடவுள் உங்களுக்கு கொடுத்திருப்பாரு. அதே நேரம் சில பல விஷயங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடையூறுகள், இடைஞ்சல்கள் வந்து இருக்கமா இருந்த வண்ணமே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உத்தியோகம் ரீதியாக பல பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகம் ஒரு சவாலானதாகவே இருந்திருக்கும். பெரிய போராட்டங்களெல்லாம் நீங்கள் உங்களுடைய உத்தியோகம் ரீதியாக, தொழில் வியாபாரம் ரீதியாக எதிர்கொண்டிருப்பீங்க. பலரும் தங்களுடைய தொழில் வியாபாரத்தை வந்து மூடக்கூடிய அளவுக்கும் சென்றிருப்பீங்க. பலரும் மூடி இருப்பீங்க. புதிதாக வேற ஏதாவது செய்யணும், இல்லை வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் வந்திருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் அதில் இருந்து முழுமையாக வெளிவரலை அப்படின்னாலும் பாதி பிரச்சனைகளுக்கு மேலே நீங்கள் வெளிவரக்கூடிய சூழ்நிலையை இந்த காலம் உங்களுக்கு அளிக்கவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் கடவுளினுடைய பரிபூரண அருள் தங்களுக்கு கிடைப்பதோடு மட்டும் இல்லைங்க, இந்த நேரத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது. சில பிரச்சனைகள்ல இருந்து வெளிவந்தாலும் நீங்க உங்க வேலை உண்டு நீங்க உண்டு அப்படின்னு இல்லை அப்படிங்கிற பட்சத்திலையோ, இல்லை மூன்றாவது நபர்கள் பேச்சை கேட்டு ஆடனாலேயோ, இல்லை அலட்சியம் அவசரமா நீங்க இருக்கக்கூடிய பட்சத்துல, முட்டாள்தனமான விஷயங்களை நீங்க கையாளக்கூடிய பட்சத்துல தேவையில்லாத அவமானங்களை ஏற்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு நீங்க தள்ளப்படுவீங்க. அதனால கொஞ்சம் உஷாரா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் நன்றாக இருந்தாலும் வேலை, வேலையில மாற்றம், கூட்டு தொழில், திருமண வாழ்க்கை இது போன்ற விஷயங்கள்ல மனக்கசப்பு ஏற்படத்தான் செய்யும். இந்த நிலை அடுத்த சில வாரங்கள்ல மாற ஆரம்பிக்கலாம். அதாவது இந்த காலகட்டத்தினுடைய இறுதி வாரங்கள் மூன்று நான்காவது வாரங்கள்ல வந்து மாற ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் வீட்டு சிக்கல்கள் வந்து அதிக அளவில் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. இந்த நேரத்துல தேவையற்ற அலைச்சலால நீங்க பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம உடல் நலமும் சற்று பலவீனமாகவே இருக்குங்க. நல்ல வேலை கிடைப்பதற்கு நீங்க போராட வேண்டியும் இருக்கலாம். அதே நேரம் நிலைமை வந்து ஓரளவுக்கு மாறவும் ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்தினுடைய இறுதி பகுதியில கொஞ்சம் கொஞ்சமா வந்து உங்களுடைய நிலைமைகள் இந்த மாதிரி போராட்டங்கள், சிக்கல்கள், சவால்கள்ல இருந்து நீங்க வெளிவர ஆரம்பிச்சிடுவீங்க. ஒரு ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலங்களில் வந்து படாத துன்பம் பட்டிருப்பீங்க. எல்லா விஷயத்துலையுமே ஏதோ ஒரு இழப்பு வந்து கண்டிப்பாக இருந்திருக்கும். மனதளவில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே உடஞ்சி போய் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலம், இந்த நவம்பர் மாதம் பிறந்ததுல இருந்தே நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து நிம்மதி குடிகொள்ளி இருக்கக்கூடிய ஒரு காலத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஓரளவுக்கு சூழ்நிலை வந்து உங்களுக்கு கணிசமாக மாறக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளிவருவீங்க அப்படின்னாலும் கூட முழுசா உங்களால் வெளிவர முடியாது. அது பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதத்தினுடைய இறுதி பகுதியில இருந்து நீங்க முழுமையா வெளிவருவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அலட்சியம், அவசரம், அதே மாதிரி மூன்றாவது நபர் பேச்சை கேட்கறது, கண்மூடித்தனமா எல்லாத்தையும் நம்புறது, எல்லாரையும் நம்புறது, மூட நம்பிக்கை, இந்த மாதிரியான விஷயங்கள் காரணமா, செய்கைகள் காரணமா பல பிரச்சனைகளை அனுபவிக்கிறதோடு மட்டும் இல்லாம தேவையில்லாத அவப்பெயர் ஏற்படுங்க. அதுவும் இல்லாம அவமானங்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். நீங்க தப்பே பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆனா உங்க மேல குற்றம் சுமத்தப்படலாம். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. ஏற்கனவே நீங்க பல விஷயங்களை வந்து சந்தித்து பல பிரச்சனைகள்ல இருந்து வெளிவந்து அதுல நிறைய பாடங்களை அனுபவிச்சு அனுபவ பாடமா நீங்க வெளிவந்திருக்கக்கூடிய இந்த நேரத்துல கொஞ்சம் தடுமாறினாலும் கூட நீங்க பெரிய அளவுல விபரீதங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால கால் வைக்கக்கூடிய இடமெல்லாம் கண்ணி வெடியாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப உஷாரா செயல்படக்கூடிய ஒரு விஷ நாள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம என்ன எப்ப பார்த்தாலும் எனக்கு பிரச்சனை மட்டும்தான் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இது வந்து உங்களுடைய கிரகங்களினுடைய அமைப்பால உருவாகக்கூடியது. இது தடுக்கிறதுக்கு முடியாத ஒரு விஷயம். ஆனாலும் சில கிரகங்கள் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நன்மையையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில இருந்து உங்களுக்கு சஞ்சரிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சில கிரகங்களினுடைய இணைவின் காரணமா, தனித்தனி கிரகங்கள் பெயர்ச்சியின் காரணமா உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டாலும் கிரகங்கள் இணைந்து செயல்படக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு நன்மை ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே நேரம் நவம்பர் இருபத்தி மூணு வரைக்கும் புதன் பெயர்ச்சி தங்களுடைய மூன்றாவது வீட்டில் இருக்குங்க. அத்தகைய சூழ்நிலையில புதன் கிரகம் அனுகூலத்தை கொடுக்கறதுல சற்று பலவீனமா இருக்கலாம். அதனால புதன் பகவானால அதிகப்படியான நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. இருப்பினும் குருவினுடைய செல்வாக்கின் காரணமா நீங்க சமநிலையான மனதை விட குறைவாக எடுத்துக்கொண்டா குருவினுடைய பெயர்ச்சி பொதுவா தங்களுக்கு நல்ல பலன்களை தர வாய்ப்பிருக்கிறது. இருந்தாலும் நவம்பர் பதினொன்னாம் தேதிக்கு பிறகு வக்ர நிலையில மாறக்கூடிய நிலையில அத்தகைய சூழ்நிலையில பொருந்தக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது சிறிது வந்து குறைவாக இருக்கும். ஏன்னா பலன்கள் உங்களுக்கு ஒரு ஏற்றத்தாழ்வோடு கிடைக்க பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கக்கூடாதுங்க. அதிலும் வந்து ஒட்டுமொத்தமாக சொல்லணும்னா நீங்கள் குருவிடமிருந்து சாதகமான முடிவுகளை எதிர்பார்க்கறதுல சிறு சிரமங்களும் ஏற்படலாம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் பெரும் பகுதி சுக்கிரனினுடைய பெயர்ச்சி தங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. சனியினுடைய பெயர்ச்சி முந்தைய மாதங்களை போல சாதாக சாதாரணமானதாக கிடையாது. ஆனால் குருவினுடைய அம்சமான விளைவு வந்து அதனுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானினுடைய எதிர்மறையானது அமைதியாக இருக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். ராகுவினுடைய பெயர்ச்சி இந்த காலம் நல்ல பலனை தருங்க. அதனால கேதுவினுடைய பெயர்ச்சி அனுகூலத்தை தரறதுல பின்தங்கி இருக்கலாம். கேதுவால உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. அது மூலமா உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கிறதுலையும் பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னு சொன்னாலும் கூட சில பல விஷயங்களை எதிர்ப்புகளை வந்து நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதிலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து கிரகங்கள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது, சில கிரகங்கள் சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் இரண்டு விதமான சூழ்நிலைகளை நீங்கள் கடக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் நல்லது அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் தீமையாகவும், தீமை அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் நல்லதாகவும் மாற வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால சூழ்நிலைகளை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்பவும் புரிந்து நடந்து கொள்ள வேண்டியதாக இருக்கும். ரொம்பவும் குழப்பமான ஒரு பதட்டமான நிலைகளை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவே இருப்பது அவசியம்.